அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N M A W S மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அடுத்து வரக்கூடிய அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ லெவலுக்கான போஸ்ட்டுக்கு உள்ள கவுன்சிலிங் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து நாளைக்கு தான் வந்து அந்த ஒவ்வொரு பிசி எம்பிசி வாரியாக அந்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த D A P, D W, ex-service man, P S T M அவங்களுக்கான ஒரு சிறப்பு பிரிவில் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்மளுடைய இதுக்கு முன்னால் நடந்த பிஇ லெவலில் உள்ள, அதாவது அந்த டிகிரி லெவலில் உள்ள கவுன்சிலிங்கில் இந்த மாதிரி தனியாக பண்ணலை பிஎஸ்டிஎம்க்குன்னு. ஸோ அதில் நடந்த சில மிஸ்டேக்னால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ப்ராப்பராக முன்கூட்டியே வந்து PSTM இந்த மாதிரி பிரிவுகளில் கவுன்சிலிங் வச்சுட்டு முடிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி காலையில் வந்து ஐம்பத்தி ஒம்பது பேருக்கு இந்த D A P, ex service man, D W D W D அவங்களுக்கான கவுன்சிலிங்கும், அதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு நம்மளுடைய PSTM counselling நடந்துச்சு. நானூற்றி முப்பத்தி மூணு பேருக்கான இந்த PSTM உள்ளவங்களுக்கு கூப்பிட்ருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, டிப்ளமோவுக்கு PSTM இருக்கா? கிடையாது. ஆனால் இந்த கவுன்சிலிங் வந்து diploma level counselling. So diploma லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங்கில் டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது அப்படிங்கிறனால அவங்களே ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Candidates claimed P S T M in degree standard qualification are eligible for P S T M category. அப்போ டிகிரி லெவலில் PSTM முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த PSTM எலிஜிபிள். அப்போ பிஇ பிஇயில் சிவில் மெக்கானிக்கல் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த அவங்க இந்த கவுன்சிலிங்கில் வந்து உள்ளே வரும்போது அவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். ஸோ டிப்ளமோவில் யாருக்குமே PSTM கிடையாது, ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த ட்ரிபிள் இ கூட பிஎஸ்டிஎம்மில் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ட்ரிபிள் இக்கு கோர்ஸே PSTM கிடையாது. ஸோ அதனால் வந்து ட்ரிபிள் இ PSTM கண் ட்ரிபிள் இயில் கண்டிப்பாக அந்த படிப்பே வந்து தமிழில் கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிஇயில் வந்து மெக்கானிக்கல் சிவில் மட்டும்தான் இருக்குது தமிழில், ட்ரிபிள் இ கிடையாததுனால ட்ரிபிள் இயில் ஏதேனும் போஸ்டிங் இருந்தால் அது வந்து அடுத்து மாற்றம் அடைஞ்சிரும் கவுன்சிலிங் டூவில். அப்போ இன்றைக்கி நடந்த இந்த கவுன்சிலிங்கில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, டிகிரி லெவலில் தமிழில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிஎஸ்டிஎம்மில் தகுதி அப்படிங்கும்போது டிகிரி லெவல்னால் யாருக்கு? இப்போ ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் தமிழில் படிச்சுட்டு, ப்ளஸ் டூவிலேருந்து பிஇ படிச்சிருப்பாங்க, தமிழ் தமிழில் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் முழுமையான PSTM பொருந்தும். இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ். டிஎன்பிஎஸ்சின்னு இல்லை, PSTM வந்து ஃபாலோ பண்ணுற ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித் தகுதி என்ன இருக்கோ அது வரைக்கும் தமிழ்லேயே படிச்சிருக்கணும், அவங்களுக்கு தான் PSTM eligible. அப்படிங்கும்போது ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித் தகுதி ஏதாவது ஒரு டிகிரி அப்படின்னா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது பன்னெண்டாவது அந்த அந்த டிகிரி வரைக்கும் தமிழ்லேயே படிச்சிருக்கணும். அப்போ பிஇங்கிற ஒரு படிப்புக்கு இருக்குது அப்படின்னா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது, பன்னெண்டாவதுலேருந்து அந்த பிஇ டிகிரியை தமிழ்லேயே படித்தவங்களுக்கு PSTM பொருந்தும். அவங்களுக்கு எந்த விதமான கன்ஃபியூஸும் கிடையாது. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது தமிழில் படிச்சுட்டு, பத்தாவதுலேருந்து டிப்ளமோ படிச்சுட்டு, டிப்ளமோலேருந்து பிஇ பண்ணுறாரு. அப்போ டிப்ளமோலேருந்து பிஇ பண்ணும்போது அவர் வந்து தமிழில் படிச்சிடறாரு, பிஇ வந்து அவர் தமிழில் படிக்கிறாரு. ஆனால் பத்தாவதுலேருந்து அவர் டிப்ளமோ போகும்போது டிப்ளமோ தமிழ் கிடையாதா? அப்போ வந்து அவர் தமிழில் படிக்க முடியாது, இங்கிலீஷ்லாம் படித்தாகணும். அப்போ ஒன்று டு டென்த்து தமிழ், அப்புறம் ப ப tenth to diploma English medium, டிப்ளமோலேருந்து BE போகும்போது அவர் தமிழில் போகிறார். அப்போ இவர் வந்து பிஇ தமிழில் படிச்சிருந்தாலும் டென்த் அவர் வந்து இடையில அவர் பாதியில் வந்து படித்த டிப்ளமோ வந்து தமிழ் இல்லாதனால அவருக்கு பிஎஸ்டிஎம்ல வர முடியாது, கிடையாது. புரிஞ்சுங்களா? அவர் PSTM உடைய பிரிவில் வர முடியாது, வரமாட்டார். சரி, ஓகே. இப்போ இன்னொன்று இருக்கு பாருங்க, என்னன்னா ஒன்றாவதுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் தமிழில் படிச்சுட்டு, டுவெல்த்துலேருந்து டிப்ளமோ சேர்ந்துட்டு, அப்புறம் டிப்ளமோலேருந்து பிஇ தமிழில் படித்தாலும் அவங்களுக்கு எலிஜிபிளா அப்படின்னா அவங்களுக்கும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு கவுன்சிலிங் போனவங்க சில பேர் இல்லை சார் அப்படியும் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும் அப்படிங்கும்போது ஒன்று டு டென்த்து அப்படிங்கும்போது அது அது வந்து இந்த இதில் வராது. ஒன்று to twelfth, twelfth to degree அப்படி தான் காட்டுது. அப்போ ஒருத்தர் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ்லேயே படிச்சுட்டு பன்னெண்டாவதுலேருந்து டைரெக்டாக டிகிரி போக முடியாமல் டிப்ளமோ டிப்ளமோ முடிச்சுட்டு டிப்ளமோலேருந்து அவர் பிஇ தமிழில் படிச்சிருந்தா அவருக்கு வழங்கலாமா அப்படின்னா ஏற்கனவே ஒரு கேஸில் வந்து கோர்ட்டு வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் வச்சு இந்த மாதிரி படித்தவங்களுக்கு PSTM கொடுத்துருக்காங்களா?
அப்படின்னு சில பேர் வந்து இன்னைக்கு கவுன்சிலிங் போனவங்க சார் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னைக்கு பிஎஸ்டிஎம்ல பிரிவில் போய் அட்டன் பண்ணவங்க, இந்த நான் சொன்ன பிரிவில் உள்ளவங்களுக்கு கவுன்சிலிங்கில் சீட்டு கொடுத்தாங்களா, அவங்க போஸ்ட் செலக்ட் பண்ணாங்களா பண்ணலையாங்க கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்மே கிடையாதுன்னு டிப்ளமோ காலேஜுகள் ஹெட்டான டோட்டு வந்து சொல்லிட்டாங்க அஃபீஷியலாக. டிப்ளமோ நீங்கள் தமிழில் படிக்கலாம், தமிழில் எக்ஸாம் எழுதலாம், அது வந்து உங்களுடைய உங்களை நம்மளுடைய தேவைக்காக. ஆனால் டிப்ளமோவில் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் தான் சொல்லிட்டாங்க. எந்த ப்ரைவேட் காலேஜும் எந்த அரசு காலேஜும் அரசு கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளும் தனியார் கல்லூரிகளும் டிப்ளமோ டிப்ளமோ உள்ளவங்களுக்கு PSTM கிடையாது. பிஎஸ்டிஎம்ல தமிழில் டிப்ளமோவில் தமிழில் படிக்கிறாங்க இல்லையா, இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு மட்டும் தான் PSTM உண்டு இனி வருங்காலங்களில். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, டிகிரிக்கு PSTM இருக்குது அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க இல்லையா, claimed P S T M in degree level. அப்போ டிகிரி லெவல் போகும்போது டுவெல்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக பிஇ தமிழில் படித்தா பிரச்சனை இல்லை. டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு பிஇ படித்தாலும் அவங்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு கோர்ட்டில் ஆர்டர் இருக்குது. ஆனால் அதை இன்னும் யாரும் ஃபாலோ பண்ணலை. ஆனால் ஆர்டர் இருக்குது. ஏன்னா டுவெல்த் டென்த்து டுவெல்த்து டிகிரி அப்படிங்கும் போது அதை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆர்டர் இருக்குது. ஆனால் டென்த்து டிப்ளமோ பிஇ அப்படிங்கும் போது அதுக்கு வந்து என்ன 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 இல்லை அப்படின்னா ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்டர் இல்லை. அப்போ இன்னைக்கு கவுன்சிலிங் போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் PSTM யார் கொடுத்தாங்க அப்படின்னு. டைரெக்டாக டுவெல்த்து பிஇ தமிழில் படிச்சவங்களுக்கு PSTM மூலமாக போஸ்டிங் கொடுத்தாங்களா, இல்லை tenth plus two diploma B E முடித்தவங்களுக்கு தமிழ் தமிழ் படித்தவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்களா, இல்லை யாருக்குமே தரல சார், டைரெக்டாக வந்து டுவெல்த்து ப்ளஸ் பிஇ படித்தவங்க தான் போஸ்டிங் போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். இல்லை சார் டென்த்து டுவெல்த்து பிஇ வந்து தமிழ் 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 தமிழில் படித்தவங்க கொடுத்தாங்க, அதே சேமில் டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ ப்ளஸ் பியும் படிச்சிருந்தவங்க கொடுத்தாங்க, அது ஓகே. இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ இன்னைக்கு கவுன்சிலிங் போனவங்க தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த PSTM பற்றி நிறைய பேர் நம்மகிட்ட கேள்வி கேட்குறாங்க இல்லையா. நம்ம பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறது ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி வரைக்கும் படிக்கணும் தமிழில் அப்படின்னா டென்த்து டுவெல்த்து பிஇ தான் கொடுத்து கொடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்க, ஸோ எம்ஏடபிள்யூஎஸ்ல என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, டென்த்து ப்ளஸ் டூ பிஇ தமிழ்லேயே படித்தவங்களுக்கு PSTM உண்டு. டென்த்து தமிழில் படித்து, ப்ளஸ் டூ தமிழில் படித்து, டிப்ளமோ இங்கிலீஷில் படிச்சுட்டு திரும்ப பிஇ தமிழில் படித்தாலும் PSTM உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். ஆனால் PSTM வழங்கலாம் இந்த மாதிரி கேஸுக்கு அப்படின்னு கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு இருக்குது, நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து யாருக்கு PSTM இல்லாமல் போ இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, டென்த்து வரைக்கும் தமிழில், டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ வந்து இங்கிலீஷில் படிச்சுட்டு ப்ளஸ் டூ படிக்காமல் அந்த டிப்ளமோலேருந்து பிஇ படித்தாங்க, தம் தமிழில் படித்தாலும் அவங்க PSTM இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எந்த பிரிவுகளில் PSTM select பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி கவுன்சிலிங் போனால் உங்களுடைய PSTM மூலமாக போஸ்ட் எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்க ரிப்ளை பண்ணட்டும். இது வந்து ஒரு ஏன்னா நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணிட்டு ஃபோன் பண்ணி இந்த டவுட் கேட்குறாங்க PSTM பற்றி. நம்ம இன்றைக்கி போனவங்க கேட்கும்போது ஒருத்தர் வந்து பண்ணாங்க, ஒருத்தவங்க பண்ணலங்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்க கொஞ்சம் நீங்கள் அவங்களோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கவுன்சிலிங் போயிருப்பாங்களே அவங்க ஃப்ரெண்ட்ஸில், அவங்களுக்கு ஷேர் பண்ணி யாரை செலக்ட் பண்ணாங்க யாரை செலக்ட் பண்ணல அப்படின்னு கமெண்ட் டைப் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.